Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நரேந்திர மோடி அவர்கள் பதவி விலகுகிறாரா? அதுதான் இந்த காணொலியோட தலைப்பு. நரேந்திர மோடி அவர்கள் மட்டும் கிடையாதுங்க, ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல போனவங்க, ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாருமே ஒட்டுமொத்தமா பதவி விலகுகிறார்களா, எதுக்காக அப்படின்றத பாருங்க. இந்த காணொலியை ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது ஏன் இவங்கெல்லாம் பதவி விலக இருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு டிஸ்க்ளைமருக்காக ஒரு விஷயத்தை சொல்லிடுங்க. இந்த காணொலிக்குள்ள சொல்லப்படுகின்ற விஷயங்கள் அனைத்தும் நாட்டில் நடந்து கொண்டிருப்பவை. இருக்கிற விஷயங்களை ஆதாரங்களின் அடிப்படையில் அப்படியே மக்கள் பார்வைக்கு கொண்டு செல்கிறோம் என்பதை டிஸ்க்ளைமருக்காக சொல்லிடுறோம். நம்மிடம் உள்ள வாகனங்கள், அது இரு சக்கர வாகனமோ டூ வீலரோ அல்லது நான்கு சக்கர வாகனம் ஃபோர் வீலர் காரா எதுவா இருந்தாலும் பெட்ரோலா இருந்தா 15 வருஷம், அதுக்கு மேல இருக்கக்கூடாது. அதுவே டீசல் வாகனமாக இருக்கிற பட்சத்துல 10 வருஷம், அதுக்கு மேல அந்த வாகனங்களை உபயோகப்படுத்தக்கூடாது. இது சம்பந்தப்பட்ட செய்தியை நம்ம ஏற்கனவே 2 தினங்களுக்கு முன்பாக பதிவு செஞ்சிருக்கணும். ஆனா பாருங்க, ஊருக்குள்ள நிறைய விஷயங்கள், முக்கியமா பாருங்க, நிக்கிதா தற்குறி மலை பிரச்சனை போயினுக்குது. இந்த பக்கம் நம்ம பனையூர் பண்ணையார் பிரச்சனை போயினுக்குது. அதனால பாருங்க, இந்த காணொலி சற்று தாமதமாக பதிவு செய்வதற்காக வருந்துகிறோம். சரி, எதற்காக பெட்ரோல் வாகனமாக இருந்தா 15 வருஷம், டீசல் வாகனமாக இருந்தா 10 வருஷம்? 2014ஆம் ஆண்டு, அதாவது பாருங்க, நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்ற அந்த ஆண்டு 2014ஆம் ஆண்டில் தேசிய பசுமை தீர்ப்பாயம் ஒரு உத்தரவு ஒன்று போடுறாங்க. வாகனங்களில் இருந்து வெளிவருகின்ற புகையின் மூலமாக ஏற்படுகின்ற மாசு, சுற்றுச்சூழல் பாதிப்பு, இதை மையப்படுத்தி 2014ஆம் ஆண்டில் தேசிய பசுமை தீர்ப்பாயம் வருட கட்டுப்பாடுகளை வாகனங்களுக்கு கொண்டு வராங்க. இரு சக்கர வாகனம் அல்லது நான்கு சக்கர வாகனங்கள் பெட்ரோலாக இருக்கிற பட்சத்தில் 15 ஆண்டுகள். அதே மாதிரி தான் டீசல் வாகனங்களுக்கு, அது காரோ டூ வீலரோ 10 வருடம் கடந்த நிலையில் அந்த வாகனத்தை ரோட்ல ஓட்டக்கூடாது. இதை முதல் முதலாக டெல்லியில தான் பாருங்க அமல்படுத்த வேண்டும் என்று துடியா துடிக்கிறாங்க. அங்கதான் பாருங்க புகை அதிகப்படியாக இருக்குன்ட்டு. புகையின் மூலம் டெல்லி படுகின்ற அவதியிலிருந்து மீள்வதற்காக இந்த பழைய வாகனங்களுக்கு தேசிய பசுமை தீர்ப்பாயம் கொண்டு வந்த விதிகளை டெல்லியில பின்பற்ற தொடங்குவது சம்பந்தமாக நிதின் கட்கரி அவர்கள் ஒரு உத்தரவு ஒண்ணு போடுறாரு. எப்பங்க? நவம்பர் மாதம் 2022 நிதின் கட்கரி ஆர்டர் ஒன்னு பாஸ் பண்றாரு. அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதி 2023 முதல் பெட்ரோல் வாகனங்கள் 15 ஆண்டுகள் கடந்த நிலையில், டீசல் வாகனங்கள் 10 ஆண்டுகள் கடந்த நிலையில் இதை போன்ற வாகனங்களுக்கு புதுப்பித்தல் செய்யக்கூடாது என்று, அதாவது ரெனிவல் பண்ணக்கூடாது. இது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து துறை வாகனங்களுக்கும், பேருந்து உட்பட அனைத்து துறை வாகனங்களுக்கும் இது பொருந்தும் என்று. ஏன்னா மக்கள் கேட்பாங்க இல்லைங்களா, என்னங்க இது பொதுமக்கள் ஓட்டுற 15 வருஷம் 10 வருஷம் வாகனங்களுக்கு மட்டும்தான் நீங்க இதை போன்ற ரூல் எல்லாம் போடுவீங்களா? அப்போ வருஷ கணக்குல கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான பஸ் எல்லாம் ஓடிட்டு இருக்கு, அதெல்லாம் என்ன பண்ண போறீங்கன்னு கேட்பாங்க இல்லைங்களா? அதனால தான் பாருங்க, முதல்ல நிதின் கட்கரி அறிவிச்சிடறாரு, இது அரசு வாகனங்களுக்கும் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் விதிமுறைகள் அனைத்தும் பொருந்தும் என்று. சரி, அரசாங்க வாகனங்கள் பேருந்து உட்பட எல்லாமே ஒரு ஓரமா இருக்கட்டும். ஏன்னா யாரும் பாருங்க தனிப்பட்ட முறையில் சொந்த கைகாசை சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு யாரும் வாங்க போறது இல்லை. அதனால அரசு வாகனங்கள் ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ பொதுமக்களுக்கு சொந்தமான வாகனங்கள் பெட்ரோலா இருந்தா 15, டீசலா இருந்தா 10 வருஷம் சொல்றாங்க இல்லைங்களா? சரி, இந்த வருடங்கள் கடந்த நிலையில் உள்ள வாகனங்களை என்ன செய்யறதுங்க? ஸ்கிராப்ல கொண்டு போய் போடணும். யார் போடணுங்க? நீங்களா போட்டீங்கன்னா உங்களுக்கு கௌரவம். நாங்களா பாருங்க கண்டுபிடிச்சி எடுத்துட்டு போய் தூக்கி போட்டா அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை தான் உருவாகும். ஆனா நீங்களே கௌரவமா ஒவ்வொரு மாவட்டத்திற்கென்றும் அரசாங்கம் அனுமதிக்கிற ஸ்கிராப் சென்டர் இதுக்குன்னே பாருங்க கவர்மெண்ட் வந்து ஆத்தரைஸ்டு ஏஜென்சி கிட்ட கான்ட்ராக்ட் கொடுத்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 3 ஸ்கிராப் சென்டர் கிரியேட் பண்ணிக்காங்களாம். அந்த ஆத்தரைஸ்டு ஸ்கிராப் சென்டர்ல போயிட்டு வண்டியை கொண்டு போயிட்டு காட்டணும். அவங்க பாருங்க எடை போடுவாங்க. எடை போட்டு எவ்வளவு இந்த வாகனத்துக்கு டூ வீலரா இருந்தா ஒரு அமௌண்ட், காரா இருந்தா ஒரு அமௌண்ட், அந்த ஸ்கிராப் ஏஜென்சி என்ன விலை கொடுக்குறாங்களோ அதை நீங்க ஓகேன்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த வாகனங்களை வாங்கி ஸ்கிராப்புக்கு அமைச்சிருவாங்க. இதெல்லாம் எதுக்குங்க? நாட்டு மக்களுக்காகங்க. புகையிலிருந்து மீள்வதற்காக. இந்த புகைன்றதை ஞாபகம் வச்சுப்போம், பின்னாடி பேசுவோம். புகையிலிருந்து உங்களை மீட்டெடுப்பதற்காக இதை போன்ற சிஸ்டத்தெல்லாம் கொண்டு வரோம்னு சொல்லி கொண்டு வந்த இந்த 2014 தேசிய பசுமை தீர்ப்பாயத்தோட உத்தரவுக்கு பிறகு இது வரைக்கும் பாருங்க டெல்லியில மட்டுமே 50 லட்சம் வாகனங்களோட ரிஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்ணிருக்காங்க. கார் மற்றும் இருசக்கர வாகனங்கள் அனைத்தும் சேர்த்து கிட்டத்தட்ட பாருங்க 2014 2023 ஆண்டு வரைக்கும் 50 லட்சம் வாகனங்களோட ரிஜிஸ்ட்ரேஷனை டெல்லி போக்குவரத்து துறை கேன்சல் பண்ணிருக்காங்க. எதுக்காக கேன்சல் பண்றாங்க? ஆமாங்க, வருஷ கணக்கில் சொல்லி பார்க்கணும். இந்த மாதிரி வாகனங்கள்லாம் 15 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் கடந்த நிலையில் உள்ள வாகனங்களை ஓட்டாதீங்கன்னு சொல்லி கேட்கல. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்ற பட்சத்துல எதுவுமே பண்ண முடியாது இல்லைங்களா? பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு சர்டிபிகேட்டை நீங்க ரினியூவல் பண்ண முடியாது, உங்க வாகனங்களுக்கு இன்சூரன்ஸ் ரினியூவல் பண்ண முடியாது. அதனால தான் பாருங்க ரிஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்றோம்னு சொல்லி செக் வச்சாங்க. மக்களின் தேவைக்காக, அத்தியாவசிய தேவைக்காக அன்றாடம் பயன்படுத்துகின்ற வாகனங்களில் இருந்து மட்டும்தான் புகை வருகிறதா? அப்ப அரசாங்கத்துக்கு சொந்தமான முக்கியமாக பேருந்துகளின் மூலம் ஏற்படுகின்ற புகை புகை இல்லையான்ட்டு எங்க மக்கள் கேட்டு போறாங்களோ அப்படின்ற ஒரு அச்சத்தின் காரணமாகத்தான் 2022 நவம்பர் மாதத்துல நிதின் கட்கரி இந்த விதிகள் அனைத்து அரசாங்க துறையில் உள்ள வாகனங்களுக்கும் பொருந்தும்னு அறிவிச்சிடறாரு. அடுத்து தேசிய பசுமை தீர்ப்பாயமா இருக்கட்டும், மத்திய அரசா இருக்கட்டும், காற்றுத்தர மேலாண்மை வாரியமாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இந்த பழைய வாகனங்களுக்கு விதிக்கப்படுகின்ற கட்டுப்பாடுகள் எதற்காகன்னு கேட்கும்போது காரணங்கள் சொல்றாங்க பாருங்க. இது எல்லாமே மக்களின் நன்மைக்காக. நன்மையா? எந்த வகையிலங்க? ஆமாங்க, இப்ப பழைய வாகனங்களை நீங்க மெயின்டைன் பண்றதுக்கு ஆகிற காஸ்ட் இருக்கு இல்லைங்களா, மெயின்டெனன்ஸ் காஸ்ட், அது எவ்வளவு ஆகுங்க? தேவையில்லாத செலவு உங்களுக்கு. அடிக்கடிக்கு நீங்க பழைய வண்டியை ஓட்டிட்டு போகும்போது ரிப்பேர் ஆகும். அந்த ரிப்பேர் காஸ்ட் எவ்வளோன்னு கணக்கு போட்டு பாருங்க. புது புது மாடல்ஸ் அறிமுகம் செய்த நிலையில் பழைய வாகனங்களை நீங்கள் ஓட்டிட்டு இருக்கும்போது திடீர்னு ரிப்பேர் ஆகிற பட்சத்துல அதற்கென்று மெக்கானிக்கை நீங்க தேட வேண்டியது இருக்கும். ஏன்னா இப்ப இருக்கிற மெக்கானிக்கு புது புது வாகனங்களை பழுது பார்த்து பழக்கப்பட்டவங்க பழைய வாகனங்களை அவ்வளவு சீக்கிரத்துல ரிப்பேர் பண்ண மாட்டாங்க. அதனால பாருங்க, இதுக்கே நீங்க அதிகம் மெனக்கெடணும். அடுத்து ஸ்பேர் புது வண்டிகளுக்கு ஸ்பேர்ஸ் ஈஸியா கிடைச்சிருங்க. ஆனா பழைய வண்டிகளுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எங்க கிடைக்கும்னு நீங்க தேடி தேடி தேடியே உங்களோட எனர்ஜியும் காசையும் நீங்க அதிகமா வேஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும். முக்கியமா எரிபொருள் செலவு, அது பெட்ரோலோ டீசலோ எந்த வாகனமாக இருக்கிற பட்சத்துல வருஷ கணக்குல நீங்க ஓட்டிட்டே இருக்கும்போது எக்கச்சக்கமா டீசல் பெட்ரோல்லாம் குடிக்கும். இதுக்காகவே நீங்க பாருங்க, உங்க பட்ஜெட்ல இருந்து பெரிய தொகையை எடுத்து வைக்க வேண்டியது இருக்கும். எதுக்கு இவ்வளவு கஷ்டம், வீண் சிரமம், பணம் விரயம், இது எல்லாத்தையும் கணக்கு போட்டு பார்த்து மாசு கட்டுப்பாடு மட்டும் கிடையாதுங்க, மக்களுக்கு பணத்தை மிச்சப்படுத்துறதையும் சேர்த்து போட்டு பார்த்து தான் பாருங்க இந்த பழைய வாகனங்களுக்கு இதை போன்ற விதிகளை கொண்டு வந்திருக்கோன்ட்டு கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம இதே போல ரூல்ஸ் எல்லாம் எடுத்து போடுறாங்கங்க. எதுக்காக இந்த இடத்துல வேமா சூசோன்னு பழைய வாகனங்களை குறிப்பிட்டு குறிப்பிட்ட வருஷத்துக்கு மேல ஓட்டாதீங்கன்னு சொல்றாங்கன்றத அதையும் நம்ம பின்னாடி பார்ப்போம். அதே மாதிரி பாருங்க, ஏன்னா பழைய வண்டியையே வச்சு ஓட்டிருந்தீங்கன்னா அப்புறம் ஆட்டோமொபைல் துறை எப்படிங்க வளரும்? பழைய வண்டிகளை நீங்க ஸ்கிராப்ல போட்டு புது புது வாகனங்களை வாங்கும் போதுதான் ஆட்டோமொபைல் துறை வளர்ச்சி அடையும். ஏதோ கிச்சன்ல இருக்கிற சக்கரை தீந்து போச்சுன்னா போய் புதுசா 1 கிலோ வாங்கி வாங்கன்னு சொல்ற மாதிரி வீட்டுல இருக்கிற காரோ டூ வீலரோ பழசாச்சுன்னா தூக்கி போடுங்கப்பா, தூக்கி போட்டு புதுசு புதுசா வாங்குங்க, அப்பதான் ஆட்டோமொபைல் துறை வளர்ச்சி அடையும்னு சொல்றாங்களே. சரி, பழசை தூக்கி போட்டுட்டு ஸ்கிராப்ல தூக்கி போட்டு புதுசு வாங்கலாம், காசு யாரு கவர்மெண்ட் கொடுக்குமா ஆட்டோமொபைல் துறை வளர்ச்சியை மேம்படுத்துவதற்காக? அப்படின்னு நான் கேட்கலங்க, வாகன ஓட்டிகள் ஒட்டுமொத்தமா கேட்பாங்க இல்லைங்களா, என்னையா இப்படி பண்றீங்கன்னு சொல்லி. இதுக்கு எப்படின்னா பழைய வண்டிகளை யூஸ் பண்ணாதீங்க, ஸ்கிராப்புக்கு அனுப்புங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா. இப்படி ஸ்கிராப்புக்கு அனுப்புற வாகனங்களுக்கு கூட பாருங்க சாதாரணமா அமைச்சிட முடியாது. இந்தாப்பா இது எடை போட்டு எவ்வளோன்னு துட்டு கொடுப்பா அப்படின்னு சொல்லி அதுக்கும் பாருங்க எக்கச்சக்கமான கட்டுப்பாடுகள். முதல்ல 2 வீலரோ 4 வீலரோ அது யார் பேர்ல இருக்கோ அந்த வண்டிக்கு சொந்தமானவர்கள் அந்த பகுதியோட ஆர்டிஓ ஆபீஸ்க்கு போயிட்டு இந்த வண்டி என் பேர்ல தான் இருக்கு, அது சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் இந்தாங்க பாருங்கன்னு வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறம் ஓகே இதை நீங்க தாராளமா ஸ்கிராப்புக்கு அனுப்ப போறீங்களா அப்படின்னு சொல்லி சம்பந்தப்பட்ட ஆர்டிஓ பாருங்க சர்டிஃபை பண்ணணும். எதுக்காக ஒரு ஸ்கிராப் வாகனத்திற்கு ஆர்டிஓ விதிமுறைகள் என்றால், சம்பந்தப்பட்ட அந்த வாகனத்தை ஸ்கிராப்புக்கு அனுப்புவதற்கு முன்பாக ஆர்டிஓ மூலம் ரிஜிஸ்ட்ரேஷன் ரத்து செய்யறாங்க. சரி, ரத்து பண்ணிட்டாங்க, ஸ்கிராப்புக்கு கொண்டு போறாரு அந்த வண்டியோட ஓனர், 2 வீலரோ காரோ கொண்டு போறாரு. என்ன பண்ணலாங்க? அதான் சொன்னாங்க இல்லைங்களா, ஆத்தரைஸ்டு ஸ்கிராப் ஏஜென்சி மாவட்டத்துக்கு 3 ஸ்கிராப் சென்டர் போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அதை தேடி போயிட்டு அங்க கொண்டு போயிட்டு கொடுக்கணும். அவங்க பாருங்க எடை போடுவாங்க, ஓகே இந்த வாகனத்துக்கு 2 வீலரா இருந்தா காரா இருந்தா இவ்வளவு அமௌண்ட் ஓகே உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லி அந்த தொகைக்கு ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறம் உடனே கொடுக்க மாட்டாங்க, உடனே கொடுக்க மாட்டாங்க. மொத்தமா அதை ஸ்கிராப் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் பாருங்க அந்த ஏஜென்சி மூலமாக சம்பந்தப்பட்ட வண்டியோட ஓனருக்கு காசு கொடுப்பாங்க. ஸோ இவ்வளவு வசதிகளை செஞ்சு வச்சிருக்கும் ஸ்கிராப் ஏஜென்சி உட்பட இவ்வளவு வசதிகளை செஞ்சு வச்சிருக்கும் மாவட்ட வாரியாக. ஏற்கனவே 2016 2023 வரைக்கும் டெல்லியில மட்டுமே பாருங்க 50 லட்சம் வாகனங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் கேன்சல் பண்ணிருக்காங்க. இவ்வளவு கட்டுப்பாடுகள் விதித்தும் எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. அப்ப என்ன பண்ணலாம்? இந்த வண்டிகளுக்கு இனிமே பாருங்க பெட்ரோல் போடாதீங்க. எப்பத்துல இருந்துங்க? இந்த வருஷம் தான் 2025 இந்த மாசம் ஜூலை 1ஆம் தேதி முதல் டெல்லியில் அமலுக்கு வந்த விதிமுறைகள் இது. ஒரு பக்கம் நிறைய காவல்துறை அதிகாரிகள், இன்னொரு பக்கம் நிறைய கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் பாதுகாப்பா பெட்ரோல் பங்க்ல, ஒவ்வொரு பெட்ரோல் பங்க்ல நிக்கிறாங்க. 15 ஆண்டுகள் கடந்த நிலையில் வருகின்ற பெட்ரோல் வாகனங்களுக்கு நோ பெட்ரோல். சரி, பெட்ரோல் போட மாட்டாங்க, டீசல் போட மாட்டாங்கன்னு சொல்லி சும்மா தான் தொட்டி விடுறாங்க. நாங்க எடுத்துன்னு போய் எங்க வீட்டுல ஷெட்ல எடுத்து ஓரமா விட்டுக்கிறோம், அப்புறம் ஸ்கிராப்புக்கு அனுப்புறோம். முடியவே முடியாது. எவ்வளவு ரூல்ஸ் போட்டோம் கேட்டீங்களா? அதனால பாருங்க, பெட்ரோல் வாகனமாக இருந்தாலும் சரி, டீசல் வாகனமாக இருந்தாலும் சரி, ஸ்பாட்லயே பறிமுதல் பண்ணிட்டாங்க. அது எந்த வாகனங்களாக இருக்கட்டும், டூ வீலர் இருந்தா டூ வீலர் வாகனங்கள், ஃபோர் வீலராக இருக்கிற பட்சத்தில் பென்சோ, BMW, அது எந்த கம்பெனி எந்த மாடல் காராக இருந்தாலும் 15, 10 இந்த ஆண்டுகள் பெட்ரோல் டீசலுக்கு கடந்த நிலையில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னோம், கேட்கல. அதனால பாருங்க, பறிமுதல் பண்றோம்னு சொல்லி பெட்ரோல் பங்க்ல காவல்துறை பந்தோபஸ்தோட பாருங்க அதிகாரிகள் நின்று கொண்டு ஜூலை 1 முதல் பறிமுதல் செய்ய ஆரம்பிச்சாங்க. அதை அடுத்து டெல்லி நகரம் முழுவதும் பெட்ரோல் பங்க்ல பொருத்தப்பட்டிருக்கும் ANPR என்கின்ற camera, automatic number plate recognition camera. இந்த ANPR பொருத்தப்பட்ட பெட்ரோல் பங்க்ல பொருத்தப்பட்டிருக்கும் இந்த கேமரா வருகின்ற வாகனங்களோட நம்பர் பிளேட்டை ஸ்கேன் பண்ணுமா. ஸ்கேன் பண்ணி இமிடியேட்டா பாருங்க பெட்ரோல் பங்குக்கு ரிப்போர்ட் கொடுக்கும். எப்பா இந்த வண்டி 5 வருஷத்துக்கு மேல ஓடி நிக்குதுப்பா, பெட்ரோல் போடக்கூடாதுன்ட்டு. உடனடியா பாருங்க அந்த வண்டிக்கு பெட்ரோல் போட மாட்டாங்க, ஆபீசர்ஸ்க்கு தெரியப்படுத்தி சீஸ் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிஸ்டம் ANPR camera மூலமாக வருகின்ற வண்டிகளோட நம்பர் பிளேட்டை ஸ்கேன் பண்ணி பெட்ரோல் அந்த பெட்ரோலு, டீசல் அந்த டீசல்னு கண்டுபிடிச்சி போடாம பாருங்க தொட்டி விட்டுருவாங்களாம். எதுக்காக இவ்வளவு கெடுபிடி? சொன்னா கேட்டீங்களா? ரிஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்ணி கூட பார்த்தோம், நீங்க கேட்கல. பழைய வண்டிகளை ரோட்ல ஓட்டாதீங்க, டெல்லியில ஓட்டாதீங்கன்னு சொல்லி. இப்ப மெயின் எதுங்க, வண்டி தண்ணிலேயே ஓடுது, பெட்ரோல் டீசல் தானே ஓடுது. பெட்ரோலையும் டீசலையும் கட் பண்ணிட்டா எப்படி ஓட்டுவீங்க அப்படின்னு பிளான் பண்ணி தான் பாருங்க இந்த பழைய வாகனங்களுக்கு பெட்ரோல் டீசலை பாருங்க கட் பண்ணிடுறாங்க. இதெல்லாம் தப்பு இல்லைங்களாங்கன்னு கேட்டா தப்பு இல்லைங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க தான் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம் இல்லைங்களா, இந்த மாதிரி வாகனங்கள்லாம் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லி. அதற்கு மேற்கொண்டு ஓட்டினா எப்படிங்க? அப்ப நாங்க அடிமாட்டு ரேட்ல கொண்டு போயிட்டு ஸ்கிராப்ல போடணுமா? போடணும், போட்டு தான் ஆகணும். ஏங்க இது அநியாயமா இல்லைங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கின வண்டிங்கன்னு ரொம்ப கெஞ்சிய காரணத்திற்காக டைம் கொடுத்து இந்த போடப்பட்ட பெட்ரோல் டீசல் போடக்கூடாதுன்ட்டு போடப்பட்ட தடை உத்தரவை இப்போதைக்கு பாருங்க நிறுத்தி வச்சிருக்காங்க. போடப்பட்ட தடை உத்தரவை நிறுத்தி வைத்தது பெட்ரோல் டீசல் போடக்கூடாதுன்னு சொன்ன விஷயத்தை மட்டும்தான். 10 வருஷம் 15 வருஷம் இதற்கு மேற்கொண்டு அந்த வண்டியெல்லாம் ஓட்டக்கூடாதுன்னு போடப்பட்ட உத்தரவு அனைத்தும் அப்படியே அமலில் இருக்கும். சொன்ன நேரத்திற்குள் நீங்களே கொண்டு போயிட்டு ஸ்கிராப் சென்டர்ல போடுற பட்சத்துல ஓகே, அப்படி இல்லைன்னா மீண்டும் இந்த உத்தரவு தொடரும்ட்டு இப்போதைக்கு பாருங்க நிறுத்தி வச்சிருக்காங்க. இது ஒரு ஓரமாகட்டும். இந்த பழைய வாகனங்கள் அப்படின்னு சொன்னாலே வண்டியை ஓட்டக்கூடாது ரோட்ல, டெல்லியில புகெல்லாம் வருதுன்றாங்க இல்லைங்களா? இதே உத்தரவு போட்ட இதே மத்திய அரசு தான் பழைய வாகனங்களுக்கு ஒரு டைட்டில் வைக்கிறாங்க பாருங்க, கிளாசிக் வெஹிக்கிள்ஸ். அதுவும் எப்படிங்க, 5, 10, 20, 30லாம் கிடையாதுங்க, 50 வருஷம், 50 வருஷ வண்டி 1976ஆம் ஆண்டில் தயாரிக்கப்பட்ட வண்டியாக இருக்கிற பட்சத்தில் 50 ஆண்டுகள் கடந்த நிலையில் அந்த வாகனங்களுக்கு கிளாசிக் வெஹிக்கிள் அப்படின்ற ஒரு தலைப்பு வைத்து அதை இறக்குமதி செய்து நம்ம நாட்டுக்குள்ள கொண்டு வருவதற்கு தாராளமா கொண்டு வரலாம், பிரச்சனை கிடையாது. ஒரு 250% சுங்க வரி செலுத்திடுங்க. அப்புறம் பாருங்க, ஜிஎஸ்டி கட்டிடுங்க. அந்த கிளாசிக் வெஹிக்கிளுக்கு என்ன ஜிஎஸ்டி விதிக்கிறோமோ அந்த வரியை கட்டிட்டு தாராளமா உள்ள கொண்டு வாங்க. பழம்பெரும் வாகனங்கள் கிளாசிக் வெஹிக்கிள்ஸ்ல இது எப்படி இருக்கு? 10 வருஷம் 15 வருஷம் ஆனா புகை வருதுப்பா, தூக்கி ஸ்கிராப்ல போடுப்பான்னு சொல்ற இதே கவர்மெண்ட் தான் 50 ஆண்டுகள் கடந்த நிலையில் இருக்கிற வாகனங்களுக்கு கிளாசிக் வெஹிக்கிள்ஸ் அப்படின்ற ஒரு அடையாளத்தோட இறக்குமதி பண்றதுக்கு டாக்ஸ் உட்பட வாங்கின்னு அனுமதிக்கிறாங்க. சரி, அதுவும் போட்டோம். இந்த புகை வருது புகை வருதுன்னு சொல்றாங்க இல்லைங்களா? வண்டியில இருந்து மட்டும்தான் புகை வருதுங்களா? புகை பிடிக்கிறாங்க இல்லைங்களா? ரோடு ரோடா தெரு தெருவா எங்க பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் நாடு முழுக்க புகை பிடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்க புகை பிடிக்கிறாங்க இல்லைங்களா? அந்த புகை பிடிப்பதன் மூலமாக வருகின்ற புகை இல்லைங்களா? வாகனங்களில் இருந்து வருகின்ற புகை சுற்றுப்புற சூழலுக்கு பாதிப்புன்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்போ புகை பிடிப்பதன் மூலமாக அவங்க வாய்க்குள்ள இருந்து வருகின்ற புகை நல்ல புகைங்களா? அது சுற்றுப்புற சூழலுக்கு மட்டும் கிடையாது, சுற்றி இருக்கிற மனிதர்களுக்கும் கேன்சரை ஏற்படுத்துது. அதாவது பாருங்க, புகை பிடிக்கும் பழக்கம் கொண்டவர்களை காட்டிலும் அந்த புகை பிடிப்பவர்கள் வெளியில் விடுகின்ற புகையின் மூலமாக சுற்றி இருக்கிற மனிதர்களுக்கு வருகின்ற கேன்சர், அந்த புகை எப்படிங்க கேன்சர் உட்பட உற்பத்தி செய்கின்ற அந்த புகை ரொம்ப நல்ல புகைங்களா? அந்த புகையை நிறுத்துவதற்காக இந்த ரோடு ரோடா பாருங்க போர்டு வைப்பாங்க, இந்த இடம் பொது இடங்களில் புகை பிடிப்பதற்கு தடை செய்யப்பட்ட பகுதி அப்படின்ட்டு. எங்க போர்டு வைக்கிறாங்களோ அங்கேயே நின்று பாருங்க, அது படிக்காதவங்கள இருந்து படிச்சவங்க வரைக்கும், வயசுல சின்னவங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே அந்த போர்டுக்கு பக்கத்துல நின்று உஃபோ உஃபுன்னு ஊதுவாங்க. ஏன் அந்த மாதிரி போர்டு வைப்பதற்கு பதிலாக அவர்கள் பிடிப்பதற்கு காரணமாக இருக்கிற அந்த சிகரெட் உற்பத்தி, சிகரெட் விற்கிற கம்பெனியை தடை பண்ண வேண்டியதுதானே? ஏன் சிகரெட் தயாரிக்கிற கம்பெனிகளை ஒட்டுமொத்தமா இழுத்து மூடி நமது நாட்டுக்குள்ள இந்தியாவுக்குள்ள சிகரெட் விற்பனைக்கு தடை விதிக்காம இருக்கிறாங்க? பழைய வாகனங்களை அழிப்பது மக்களின் நலனுக்காகன்னு சொல்ற மாதிரி சிகரெட்டை தடை பண்ணாம இருக்கிறதுக்கு காரணம், பாவம் மக்கள் சிகரெட் பிடிக்கிறாங்க, சிகரெட் பழக்கம் இருக்கிறவங்கள சொல்றாங்க, புடிச்சிட்டு போட்டோம் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்றதுக்காகவா? இல்ல ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாம கஷ்டப்படுற புகையிலை தயாரிப்பு நிறுவனத்தோட ஓனர் திடீர்னு தடை பண்ணிட்டா அந்த குடும்பம் என்னங்க ஆவாங்க? அதே மாதிரி பாருங்க, இந்த புகையிலை நிறுவனம் இருக்கு இல்லைங்களா, அவங்க கிட்ட எல்லாம் ஒர்க் பண்ற ஒர்க்கர்ஸ் எல்லாம் திடீர்னு வேலை வாய்ப்பு இழந்துருவாங்க இல்லைங்களா? அதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் தடை பண்ணாம இருக்கும்ட்டு சொல்றீங்களா? அந்த காரணம் எல்லாம் கிடையாதுங்க, அவ்வளவு அக்கறையான காரணம் எல்லாம் கிடையாதுங்க. டாக்ஸ் ஒரு சிகரெட்டுக்கு அரசாங்கம் விதிக்கும் வரியோட அளவு 28% ஜிஎஸ்டி. ஐயோ வண்டியிலிருந்து இவ்வளவு புகை வருதே தடை பண்ணுங்கப்பான்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஒரே ஒரு நாளைக்கு மட்டும் நம்ம நாடு முழுக்க விற்பனை செய்யப்படுகின்ற சிகரெட்டோட அளவு 32 கோடிக்கு மேல. அப்ப கணக்கு போட்டு பாருங்க, ஒரே ஒரு நாளைக்குங்க, ஒரே ஒரு நாளைக்கு மட்டும் நம்ம நாடு முழுக்க 32 கோடிக்கு மேல சிகரெட் வாங்கி ஊதுறாங்கன்னு சொன்னா ஒரு நாளைக்கே 32 கோடின்னா அப்போ ஒரு வாரத்துக்கு எவ்வளவு, ஒரு மாசத்துக்கு எவ்வளவு, ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு, 10 வருஷத்துக்கு எவ்வளவு? அப்போ இந்த புகையை கட்டுப்படுத்துவதற்கு நம்ம என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம்? எடுக்க மாட்டோம். ஏன்? டாக்ஸ். ஏங்க சும்மா இருங்க, வெளிநாட்டுகள்லாம் இந்த சிஸ்டம்லாம் ஆல்ரெடி இருக்கு. பழைய வாகனங்கள்லாம் அழிச்சு ஒழிக்கிற சிஸ்டம்.
அந்த மாதிரி நம்ம நாட்டை கொண்டு போகணும்னு நம்ம மத்திய அரசு ஏதாவது முயற்சி பண்ணா வேணும்னு எதிர்க்கிறதுக்காகவே நீங்க முன்னுக்கு பின்புறம் நான் பேசுறீங்கன்னு யாராவது சண்டைக்கு வந்தா, யூஎஸ் ரோடு எப்படி இருக்கு, நம்ம இந்தியாவில் இருக்கிற ரோடு எப்படி இருக்கு? ஏன்னா வெளிநாடுகளை போலவே இங்க நாங்க சிஸ்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு கொண்டு வந்தா அப்ப யூஎஸ் மாதிரி ரோடு போடுங்க. குண்டும் குழியுமா இருக்கிற இந்த ரோட்டுக்கே பாருங்க, போகும்போதே டப்புன்னு வழிமறிச்சு டோல்கேட்டை பாஸ் பண்ற வண்டியை வழிமறிச்சு வழிப்பறி கொள்ள பண்ணாத கணக்காக ஒவ்வொரு வண்டிக்கிட்ட இருந்து எவ்வளவு காசை டெய்லி புடுங்குறோம் டாக்ஸ்ன்ற பேர்ல. எவ்வளவுதான் ரோடு போட்டீங்க, அந்த ரோட்டுக்கு எவ்வளவுதான் செலவாச்சு, செலவான காசை நீங்க எப்பதான் எடுப்பீங்க, இன்னும் எவ்வளவு உங்களுக்கு கட்டினே இருக்கணும்னு என்னைக்காவது மக்கள் கேட்கறாங்களா? நீங்க பாட்டு கொள்ள அடிச்சுனே இருக்கிறீங்க டோல் ஃபீஸ் அப்படின்ற பேர்ல கட்டின்னு தானே இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வெளிநாட்டுல இருக்கிற ரோடு மாதிரி நம்ம நாட்டுல இருக்கிற ரோடு இருக்குதா? அப்படி இல்லாத போது என்ன ஈர வெங்காயத்துக்காக நாங்க டாக்ஸ் கட்டணும்ட்டு மக்கள் கேட்கலீங்களே. அப்படி கேட்காம நீங்க கேட்கும் போதெல்லாம் வாரி வாரி அந்த ரோடுக்காக கொடுத்துனுக்கிற அந்த டோல் ஃபீஸ் கட்டுற மக்களை கொடுமை பண்ற மாதிரி இந்த மாதிரி அவங்க கிட்ட இருக்கிற வண்டி எல்லாம் புடுங்கி புடுங்கி ஸ்கிராப்ல போடலாமா அப்படின்ட்டு கேட்கறதுக்காக மக்களுக்கு உரிமை இருக்கு இல்லைங்களா? ஐயோ என்னப்பா 10-15 வருஷம் ஆச்சா வண்டி, இதனால கெடுதல் ஏற்படுது, தூக்கி போடுங்கன்னு சொல்ற நம்ம தான் பாருங்க பழமையை கொண்டாடுறோம். எந்த வகையிலங்க? பில்டிங்கு 100 வருஷம் கடந்துச்சா, அடேங்கப்பா 100 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பில்டிங் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு, இதை கொண்டாடணும், நூற்றாண்டு கொண்டாட்டம் கொண்டாடுறோம் இல்லைங்களா? ஏன் 100 வருஷம் கடந்த நிலையில் அந்த பில்டிங் திடீர்னு பாருங்க பழசாகி ஏதாவது ஆயிடுச்சுன்னா எவ்வளவு உயிர்களுக்கு சேதம் ஏற்படும். அதனால என்ன பண்ணணும், 100 வருடம் ஒரு குறிப்பிட்ட வருஷம் கடந்தாலே அங்க இருக்கிற பில்டிங்கை அங்கிருந்து அப்புறப்படுத்துங்கன்ட்டு அப்புறப்படுத்துறீங்களோ? ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் கடந்த நிலையில் இருக்கிற பில்டிங் எல்லாம் ஐயோ என்னப்பா 10-15 வருஷம் ஆயிடுச்சு அவங்க வண்டி வாங்கி, நாங்க தான் சொன்னோமேப்பா ஓல்டு வண்டியிலிருந்து புகை அதிகமா வரோம்னு சொல்லி ஒழிச்சு விடுங்கன்னு கேட்க மாட்டேங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்போ 1000 வருஷம் கடந்த நிலையில் உள்ள கோவில்ல 1000 வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லி என்ன பண்ணுவீங்க? இல்லைங்க, யாரும் எங்க கிட்ட சண்டைக்கு வராதீங்க, உதாரணத்துக்கு கேட்கறோம். 500 வருஷம் 1000 வருஷம் கடந்த நிலையில் உள்ள கோயில் பில்டிங்னு சொல்லி நம்ம தலை நிமிர்ந்து பாக்குறோமே, இதெல்லாம் பாருங்க 1000 வருஷம் ஆயிடுச்சுன்னு என்றைக்காவது ஒரு நாள் நம்ம பயந்துருக்கோமா? என்னப்பா ஓல்டா இருக்கேன்னு சொல்லி. ஓல்டுன்னு சொல்லும் போது தான் ஞாபகம் வருது, ஓல்டு வாகனத்துல இருந்து புகை அதிகமா வருதுன்னு கவலைப்படுறாங்க இல்லைங்களா? இப்போ நம்மளே ஓல்டு தானே, எப்படிங்க? இல்லைங்க, பழைய வண்டியை நீங்க வச்சு ஓட்டிருந்தீங்கன்னா எப்படிங்க ஆட்டோமொபைல் துறை வளரும்? ஆட்டோமொபைல் துறை வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காகவாவது பழைய வண்டியெல்லாம் தூக்கி போட்டு புதுசு புதுசா வாங்குங்க, அப்பதான் தொழில்துறை வளர்ச்சி அடையும்னு சொல்ற இவங்க. இப்போ நம்ம மத்திய அரசுல இருக்கிற எல்லாருமே பாருங்க, அதிகப்படியாக 60-70 வயது கடந்த நிலையில் தான் இருக்கிறாங்க. அது எம்பில இருந்து மினிஸ்டர்ல இருந்து பிரைம் மினிஸ்டர் வரைக்கும், நம்ம நாட்டோட பிரைம் மினிஸ்டர் வரைக்கும் எல்லாருமே பாருங்க 70 வயது கடந்த நிலையில் தான் ஓல்டா இருக்கிறாங்க. ஏன்னா பழைய வாகனங்கள்ல உள்ள இருக்கிற ஸ்பேர்ஸ் எல்லாம் அதிகமா தேஞ்சிருக்கும்பா, நீங்க அதிகமா செலவு பண்ண வேண்டியது இருக்கும், அது உங்களுக்கு உபயோகமே இல்லாம போயிடும், தூக்கி போடுங்கன்னு சொல்ற. இப்போ நம்ம ஓல்டா இருக்கும்போது ஓல்டா இருக்கிற நமக்குள்ள இருக்கிற ஸ்பேர்ஸ் எல்லாம் உறுப்புகள்லாம் எந்த அளவுக்கு தேஞ்சி போயிருக்குங்க? நாங்க கேட்கலங்க. இந்த மாதிரி அறிவிப்பெல்லாம் பார்க்கும்போது ஒரு சில டாக்டர்ஸ் கேட்பாங்க இல்லைங்களா, ஓல்டுன்னு வண்டியை சொல்றோமே, இப்ப நம்மளே ஓல்டு தானப்பா. அப்ப நமக்குள்ள இருக்கிற உறுப்புகள்லாம் ஓல்டு ஆன பிறகு நம்மளால எப்படி ப்ராப்பரா நம்ம நாட்டுக்காக வளர்ச்சிக்காக ஃபங்க்ஷன் பண்ண முடியும்ட்டு டாக்டர்ஸ் கேட்பாங்க இல்லைங்களா? வண்டிக்குள்ள இருக்கிற ஸ்பேர்ஸே பழசாகி மொக்கார் பண்ணணும்னு சொன்னா, அப்போ நமக்குள்ள இருக்கிற அந்த ஓல்டாகி போன உறுப்புகள் மூலமாக நம்ம புதிய புதிய சிந்தனைகளை சிந்திச்சு எப்படிங்க நாட்டை வளப்படுத்தி மேம்படுத்த முடியும்னு நாங்க கேட்கலங்க. மக்கள் இப்ப கேட்பாங்க இல்லைங்களா? இதை போன்ற புதிய விதிகளை நீங்க ஓல்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி கொண்டு வருவதன் மூலமாக புது வண்டிகளை வாங்கி ஆட்டோமொபைல் துறைக்கு வழிவிடுங்கப்பான்னு சொல்ற மாதிரி, ஏங்க உங்களுக்கு தான் வயசாயிடுச்சு இல்லைங்களா, ஓல்ட் ஆயிட்டீங்க இல்லைங்களா, நீங்க எல்லாம் வழியை விடுங்க. எம்பில இருந்து மினிஸ்டர்ஸ் வந்து பிஎம் வரைக்கும் எல்லாருமே ஓல்ட் ஆயிட்டாங்க. ஓல்ட் ஆகி எல்லாரும் ஓரம் கட்டி புது புது இளைஞர்கள் அந்த பதவியில உட்கார வச்சு புதுசா நாட்டுக்காக சிந்திக்கிற வழியை பாருங்கன்ட்டு மக்களும் இளைஞர்களும் கேட்டா என்ன பண்ணுவீங்க? அதுதான் கிடையாது, எதுவும் பேச மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஜி நார்மலா எல்லாரும் மாதிரி பிறந்த பயாலஜிக்கலா பிறந்த பச்சை குழந்தை கிடையாதுங்க. நானே கடவுள்னு சொல்லியிருக்காரு. அதனால பாருங்க, பெருந்தன்மையோட எப்ப பழைய வாகனங்களுக்கே ஒரு குறிப்பிட்ட கால நேரம் வைக்கிறோமோ அதே மாதிரி பாருங்க, எங்களுக்குள்ள இருக்கிற அந்த குறிப்பிட்ட கால நேரத்தை குறிப்பிட்டு ஒட்டுமொத்தமா ஜி மட்டும் கிடையாது, ஜி தலைமையில் அமைந்த அரசில் உள்ள எல்லாருமே, முக்கியமா பாருங்க நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள், அவங்க தான் பாருங்க நிறைய முறை நிதியமைச்சராக இருந்து நாட்டுக்கு உருப்படியா சொல்ற மாதிரி எதுவும் பண்ணலன்ட்டு நாட்டு மக்கள் கிடையாது, அவங்களுக்கும் தெரியும். அதனால எல்லாருமே ஜி தலைமையில் இருக்கிற எல்லாருமே பாருங்க வயது மூப்பின் காரணமாக ஒட்டுமொத்தமா பாருங்க இந்த வாகனங்களை ஸ்கிராப்புக்கு அனுப்புற மாதிரி அவங்களும் விரைவில் பதவி விலக இருக்கிறோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை அறிவிச்சுட்டு அப்புறமா வண்டியை தூக்கி ஸ்கிராப்ல போடுற சிஸ்டத்தை கொண்டு வாங்கன்ட்டு மக்கள் கேட்பாங்க இல்லைங்களா? வாகனங்களோட சிஸ்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாதிரி எப்ப நீங்க இதே போல வயசானவங்க எல்லாரும் பாருங்க அவங்கவுங்க பதவியில் இருக்கக்கூடாது, புது புது இளைஞர்களுக்கு வழிவிட்டு நாங்க பதவி விலகிறோம்ட்டு அறிவிக்க போறீங்க. அறிவிப்பாங்க எப்ப தெரியுங்களா? ராமராஜ்யம்னு சொல்றோம். அப்ப அந்த ராமராஜ்யத்தை நாங்க நிறைவேற்றாம எப்படி நாங்க வெளியே போவோம்? போக மாட்டோம். ராமராஜ்யத்துல என்ன ஓடிந்தது? காரும் டூ வீலரும் பிளைட்டா ஓடிந்தது, புஷ்பக விமானம் ஓடிந்தது. அதே மாதிரி புஷ்பக விமானத்தை நாங்க ரெடி பண்ணிட்டு இந்த காரு வண்டியெல்லாம் ஒழிச்சு விட்டுட்டு கட்ட வண்டி இருக்கு இல்லைங்களா, கட்ட வண்டி, குதிரை வண்டி, மாட்டு வண்டி, அதையெல்லாம் ஒட்டு மொத்தமா நாடு முழுக்க கொண்டு வந்துட்டு அப்புறம் நாங்க தாராளமா வெளியே போறோம்னு சொல்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்குன்னு இல்லைங்க, அதுதான் உண்மைன்னு எங்களுக்கு தோணுதுங்க. ராமராஜ்யம் ராமராஜ்யம்னு சும்மா சொல்றாங்கன்னு நினைச்சோம். அந்த ராமராஜ்யத்துல அந்த ராமராஜ்ய காலத்திலேயே இருக்குதுன்னு நம்புறாங்க இல்லைங்களா, இருந்ததுன்னு நம்புறாங்க இல்லைங்களா. அந்த ராமராஜ்ய காலத்துல இருந்த மாதிரியே கட்ட வண்டி, மாட்டு வண்டி, குதிரை வண்டி, கால்நடை இதையெல்லாம் தான் ஒட்டு மொத்தமா கொண்டு வர மாதிரி நாங்க கொண்டு வந்துட்டு ஒரு வழி பண்ணிட்டு அப்புறமா போயிடுறோம்னு சொல்றாங்களோ என்னமோ தெரியலீங்களே.
கோவிந்தா கோவிந்தா.
அப்ப ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு டெல்லியில் பிறப்பித்த உத்தரவை இப்போதைக்கு பாருங்க திரும்ப வாங்கியிருக்காங்க. என்னென்ன யார் யார் ஸ்கிராப் எல்லாம் போடுறாங்கன்னு பார்த்துட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி, இது டெல்லிக்கு மட்டும்தானே, டெல்லி நகரத்துக்கு இப்ப வந்திருக்கு. அடுத்து பாருங்க சென்னை தமிழ்நாட்டுக்கு, அடுத்து கொல்கத்தா, அப்புறம் மும்பை, அப்படி இப்படின்னு நாடு முழுக்க உள்ள அனைத்து நகரங்களிலும் இதை போன்ற ஒரு உத்தரவை கொண்டு வர இருக்கிறோம்னு ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா உள்ள வந்து பறிமுதல் செய்ய இருக்கிறாங்களாம். அதாவது நாங்க ரெடி. எதுக்குங்க? அதான் இந்த மாதிரி வருடங்கள் கடந்த நிலையில் உள்ள வாகனங்களை கொண்டு போயிட்டு ஸ்கிராப்ல போட்டு நாசம் பண்றதுக்கு நாங்க ரெடி.
நீங்க ரெடி ஆயிக்கங்கன்ட்டு வார்னிங் கொடுத்துட்டாங்க. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாங்க என்ன நினைக்கிறோம் தெரியுங்களா? ஜி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக எதிர்க்கட்சியாக இருக்கும்போது இந்த சமையல் எரிவாயு உருளையிலிருந்து பெட்ரோல் டீசல் விலையை கம்மி பண்றோம்னு என்னென்னமோ வாக்குறுதி கொடுத்தாரு. ஆனால் மறைமுகமாக மனசுக்குள்ள ஒரே ஒரு வாக்குறுதியை ஸ்ட்ராங்கா ஆழமா பதிய வச்சுக்கினே நம்ம ஜி ஆட்சிக்கு வந்திருக்காரோன்ட்டு. எதுங்க? பல வருடங்களுக்கு முன்பாக PS Veerappa சொன்ன ஒரு டைலாக்,
இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும்.
சோலி முடிஞ்சது. ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.